அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமான இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் விவகாரமாக கோயமுத்தூரிலிருந்து வந்திருந்த ஒரு சாதி கட்சி தலைவர் எந்த விவரமும் இல்லாமல், எந்த புரிதலும் இல்லாமல் பத்திரிகைகளுக்கு ஒரு பேட்டி அளித்துள்ளார். அதுல வந்து இருக்கன்குடி பஞ்சாயத்துக்கு சொந்தம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த இருக்கன்குடி கோவில் விவகாரம் வந்து மதுரை உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இருக்கன்குடி கோவில் எந்த பஞ்சாயத்தில் இருக்கிறது என்று அந்த நிலத்தை அளந்து எங்களுக்கு வந்து தகவல் சொல்லுங்க, எங்களுக்கு அறிக்கையா தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட் சொல்லுது. கலெக்டர் அந்த இடத்தை அளக்கிறாரு. அதுல தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு என்பது வந்து நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமானது. அந்த கோவில் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டுல இருக்கு. அந்த சாதி கட்சி தலைவர் இதெல்லாம் பார்க்காம உடனே, அதாவது அவங்க சாதி அமைச்சர் இருக்காங்க, அப்புறம் கே கே சார் இருக்காரு, இவங்க எல்லாம் ஜாதியை கண்ணோட்டத்தில் கொடுத்துட்டாங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசு எங்க சமுதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து விருதுநகர் மாவட்டத்துல எங்க சமுதாயம் நல்லபடியா சந்தோஷமா இருந்திருக்குமே. இன்னைக்கு மிகவும் பின்தங்கிய நிலையில தான் நாங்க அங்க இருக்கிறோம். ஆனா இவனோட அதாவது எப்படின்னா ஒரு ஒரு சமூகத்தை தாக்கணும் அப்படின்னா அந்த சமூகத்தோட அமைச்சர் இருக்காங்களா அப்படின்னு தேடி பாக்குறது. அதாவது எப்படின்னா எல்லா சமூகமும் உங்களை பாத்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்க ஃப்ராட் பண்றிய, ஏமாத்துறிய அப்படின்னு சொல்லி அனைத்து சமூகமும் பாத்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் விவகாரத்துல எங்களுடைய என்னுடைய நத்தத்துப்பட்டிய, எங்கள் சமூக மக்கள் இருக்கக்கூடிய நத்தத்துப்பட்டிய நத்தம்பட்டி அப்படின்னு சொல்லி எவ்வளவு வன்மம் பாருங்க. அதாவது அந்த பிரச்சனையை தூண்டுறது. ஏங்க நாங்க வந்து ஒரு பிரச்சனையை கோர்ட்டுக்கு தான் கொண்டு போனோம், புரியுதுல? இந்த மணிக்கு நாங்க வந்து பதிவிடல, வன்மத்தை பதிவிடல, அந்த மக்களை நம்ம தரக்குறைவா எந்த வார்த்தையும் பேசல. ஆனா நத்தத்து நத்தத்துப்பட்டிய நத்தம்பட்டி அப்படின்னு சொல்லி அந்த சாதி கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. விருதுநகர் மாவட்ட காவல்துறை வேடிக்கை பார்க்காதீங்க. நீங்க மிகப்பெரிய விளைவை சந்திக்கக்கூடிய நேரம் வந்து, ஏன்னா இவங்க இவங்க வந்து அடங்குற மாதிரி இல்ல. இது வந்து மிகப்பெரிய வேற ஒரு பிரச்சனைக்கு இழுத்து கொண்டு போறாப்புல. ஆளுங்கட்சியும் தரக்குறைவா அந்த நபர் வந்து அந்த சாதி கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு. அதையும் தமிழ்நாடு அரசு வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமானதான் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல, புரியுதுல? ஆர்டர், கலெக்டர் ஆர்டர் இருக்கு, கோர்ட் ஆர்டர் இருக்கு, எல்லாம் இருக்கு. நீங்க வந்து பொய் சொல்ல வேண்டாம். இதை வச்சு ஒரு பிரச்சனையா நம்ம கொண்டு போகணும்னு சொல்லி நினைக்காதீங்க. என்ன, அதனால நத்தத்துப்பட்டி.